நினைச்சா மழை பெய்யுது, நினைச்சா வெயில் அடிக்குது. என்னதான் செய்ய? இந்த வானத்தை நம்பலாமா? இதை நம்பி வேற ஊற வச்ச துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டேன். திடீர்னாப்புல மழை பெஞ்சிட்டுனா நான் எங்கே போவேன்? என்கிட்ட இருக்கிறது ஒரு கொடை தான். இந்த ஒரு கொடையை வச்சு எத்தனை துணிக்கு கொடை பிடிக்கிறது? சரி, இங்கிட்ட இருந்தே பார்த்துக்கிட்டே இருப்போம். வீட்டுக்குள்ள போனால் மழை வர்றதும் தெரியாது, வெயில் அடிக்கிறதும் தெரியாது. மழை வர மாதிரி இருந்துச்சோ அவ்வளோ துணி தூக்கிட்டு ஓடிடணும். ஆமாம்.
என்ன இழுவ, பலத்த யோசனையா இருக்கு?
எக்க, உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை. பல தடவை சொல்லிட்டேன், இழுவ இழுவன்னு கூப்பிடாதேன்னு.
இல்லை ரசத்தி, நான் இவளே இவளேன்னு சொல்கிறேன், உனக்கு அது இலவ இழுவேன்னு கேட்குது.
அப்படியா? நீங்க உண்மையை சொல்லுங்க, அவைய எப்படி சொல்லுதான்னு.
அதை விடு ரசாச்சி, இங்கிட்டு பாரு.
சொல்லுங்க.
அம்மா, நேற்று என்னாச்சு?
என்னாச்சுன்னா என்னது என்னாச்சு?
அதான் டி, மீனாட்சி பாட்டி வீட்டுக்கு போனோம்ல, அங்கே அல்வெல்லாம் வந்திருந்தாள்வல்ல, அதுக்கப்புறம் என்னாச்சு? நான் தான் கோச்சிட்டு வந்துட்டேன்.
ஆமா, பெரிய பொல்லாத கோவம்.
ஏன் இவளே?
பிறவு என்னக்கா, நமக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டா நம்ம பிளான் எப்படி ஒர்க் அவுட் ஆகும் சொல்லுங்க.
நீ சொல்கிறதும் சரிதான். நேற்று ஏதோ புத்திக்கிட்டு நடந்துக்கிட்டேன். நீயாவது விட்டு கொடுத்துக்கலாம்ல ரசாத்தி.
அது எப்படிக்கா? நீங்க தானக்கா வயசுல பெரியவிய, நீங்க தானக்கா விட்டு கொடுக்கணும்.
நான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிருக்கலாம் தான். சரி விடு.
இப்ப பாருங்க, ஒருத்தருக்கும் ஒரு பொருள் இல்லாம போச்சு. நேத்து அந்த சண்டைய போடாம ஆளுக்கு ஒன்னா தூக்கி தலையில வச்சுட்டு நடந்திருந்தோம்னா இந்நேரத்துக்கு பொருள் எல்லாம் வீட்டுக்கு வந்திருக்குமா?
ஆமாம், நீ சொல்கிறதும் கரெக்டு தான். சரி விடு, நமக்கு இன்னொரு நாள் வராமையா இருக்க போது. இப்போ மீனாட்சி பாட்டி மல்லியக்கா வீட்டில் தான் இருக்காவலாம். பார்த்துக்கிட்டோம் டீ, பொருள் எல்லாம் நமக்கு தான், கவலைப்படாமல் இரு.
அந்த நம்பிக்கையில தாக்க நான் இருக்கேன். எப்படியாவது கடவுளே, எப்படியாவது அந்த வாஷிங் மிஷின் மட்டும் எனக்கு வந்துட்டுனா துணியெல்லாம் கவலை இல்லாம துவைச்சு போடுவேன்.
ஆமாம், அவள் கவலை இல்லாமல் துவைச்சி போடுவா, நம்ம கவலையோடு துவைச்சி போடணும். நான் விட்டாதானே, வேற என்னது வேணாலும் நீ எடுத்துக்க, ஆனால் வாஷிங் மிஷின் எனக்கு தான், விட மாட்டேன். ஆமாம் சரி டி, கனவு கண்டுட்டே இருக்காதே.
<laughs>
கொடை நல்ல கொடையா இருக்கே, எங்குள்ளது இவளே?
இதுவா? இது எங்க கல்யாணத்துக்கு எங்க அம்மா சீர் வரிசையா தந்தது.
நல்ல கொடையா பார்த்து இருந்திருக்காவளே. ஏன் இவளே, ஒரு 4-5 வருஷம் இருக்குமா?
போங்கக்கா, என் பையன் பிறந்தே 5-6 வயசு ஆகும்போது ஒரு 7 வருஷம் இருக்குக்கா.
பரவாயில்லையே டி, இவ்வளவு நாள் தாங்கியிருக்க.
ஆமாக்கா, பின்ன சும்மாவா? நான் இதை யூஸே பண்ண மாட்டேன்ல.
யூஸ் பண்ண மாட்டியா? அது எப்படி ராசாத்தி?
ஆமாக்கா, இப்படி மழை பெய்யுற நேரம் வெளியே எடுத்துட்டு வருவேனா, அது விரிக்கையே மனசு வராது.
ஆ.
அப்புறம் அதை அப்படியே வீட்டில் கொண்டு மாட்டிடுவேன்.
இப்படி வச்சு வச்சு தான் எடுக்கியோ? அதாவது பத்திரமா இருக்கு.
ஆமாக்கா, என்ன நீதான் கோடி ரூபா கொடுத்து வாங்கினாலும் நம்ம அப்பா அம்மா வாங்கி தந்த பொக்கிஷம் மாதிரி இருக்குமா?
ஆமாம் ஆமாம், அது என்னவோ சரிதான். சரி, பேச்சு வாக்கில் அப்படி இன்னைக்கு என்ன குழம்பு அப்படின்ட்டு கொஞ்சோളം வாங்கிட்டு போயிடுவோம். அப்புறம் சமையல்லாம் ஆச்சா?
என்னடா என்ன கேட்கலையே நினைச்சேன், கேட்டுட்டா. இரு இரு, நேத்து வச்ச புளிச்ச ரசம் இருக்கு, அதை உன் தலையில கட்டி விடுதேன். ஆமாக்கா.
பரவாயில்லையே டி, மணி என்ன ஒரு 12 இருக்குமா? 12 மணிக்குள்ளே எல்லாம் செஞ்சிருக்கியே.
ஆமாக்கா.
சரி சரி, என்ன குழம்பு? சாம்பாரா புளிக்குழம்பா?
எக்கா, வீட்டில் ஒரு காய்கறியும் இல்லக்கா. இந்த ஆளு கொஞ்சோண்டு புளிய கரைச்சி ரசம் தாக்கா வச்சேன்.
ஏ அம்மா, எங்கே பார்த்தாலும் ரசம் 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 தான். வேற எந்த குழம்பும் வைக்க தெரியாது போல இந்த ஊரில் உள்ளவளுக்கு. சரி, ஆபத்துக்கு பாவம் இல்லை, பசிக்கும் பாவம் இல்லை, கொஞ்சோண்டு வாங்கிட்டு போய்க்கிடுவோம்.
நாம அப்படியே அவகிட்ட என்ன குழம்புன்னு கேட்டு இந்த புளிச்ச ரசத்தை அங்கே தள்ளி விட்டுட்டு அவிய வீட்டு குழம்பு நாம வாங்கிடுவோம். எக்க, நீங்க என்ன குழம்புக்கா வச்சிய?
எங்கள் வீட்லேயும் காய்கறிலாம் எதுவும் இல்லை ரசத்தி. கொஞ்சோண்டு முருங்கைக்காய் மட்டும் பறிச்சுட்டு போனேன். அந்த முருங்கைக்காய் கூட்டு மட்டும் வச்சுருக்கேன்.
எக்க, நான் உங்களுக்கு கொஞ்சோண்டு ரசம் தரேன், நீங்க எனக்கு கொஞ்சோண்டு முருங்கைக்காய் கூட்டு தரீங்களா?
அந்த முருங்கைக்காய் கூட்டே முந்தானத்து யார் வீட்டில் வாங்கணும்? ஐயோ மறந்து போச்சே. டெய்லி ஒருத்தர் ஒரு வீட்டில் வாங்கணுன்னே வீடெல்லாம் மறந்து போகுது. அது முந்தானத்து உள்ளது. சரி, அதை சூடு பண்ணி வளர்த்து தள்ளி விட்டுட்டு அந்த நல்ல ரசத்தை நம்ம வாங்கிடுவோம். ஐயே, இதெல்லாம் கேட்கணுமா ராசாத்தி? உரிமையோட எக்க எனக்கு கொஞ்சம் கூட்டி தாங்கன்னா தரப்போகிறேன்.
அதே மாதிரி நீங்களும் ரசத்தி எனக்கு கொஞ்சோண்டு ரசம் தானே உரிமையா கேட்டா நான் தர போறேன்.
சரி, அப்போ சொத்தம் பொறுக்கியா? நான் வீட்டில் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ஆ இருங்கக்கா, ரசம் வாங்கிட்டு போங்க.
ஆ சரி, டீ எடுத்துகிட்டு வா. இந்த கொடையை தானே 7 வருஷமாக வச்சுருக்காளாம். அப்படி என்ன கொடை பொல்லாத கொடை, விரிக்கவே மாட்டாங்களாம் பொண்ணழவி. பரவாயில்ல, ஓரளவுக்கு தான் இருக்குது. ஆ, என்ன திடீர்னு மேல் நோக்கி போயிட்டே? அட கடவுளே, பார்த்தா கொண்ட முடிய பிடிச்சி ஆஞ்சு விடுவாளே. வந்துரு வந்துரு வந்துரு, கீழே வந்துரு. ஐயோ, கொஞ்சோண்டு ரசம் தாரேன்னா அதுலேயும் மண்ணள்ளி போட பார்க்குதே இந்த கொடை. எப்படியாவது இழுத்துடணும் கடவுளே. அம்மா.
கொஞ்ச நேரத்தில் ஈரக்குழலாம் நடுங்கி போச்சு. கொடைக்கு மட்டும் ஏதாவது ஆயிருந்துச்சு அவ்வளவுதான். எதுக்கு வம்பு, இருந்த இடத்துலயே வச்சிருவோம். துவைச்சி போட்டிருக்கிறது ரெண்டே ரெண்டு துணி, இதுக்கு கொடையை பிடிச்சிக்கிட்டு காவல் வேற.
எக்க, எந்திரிச்சிட்டியே?
இல்லை ரசதி, நீ அங்கிட்டு வர்றதை பார்த்தேன், அதனால தான் எந்திரிச்சேன்.
ஆ, இந்தாங்கக்க.
பரவாயில்லையே, நல்ல மனமா வச்சிருக்கியே.
நான் எங்க வச்சேன்? இதை வச்சது லட்சுமி அக்கல்ல. எனக்கு கொஞ்சம் ரசம் வைக்க தெரியுங்க.
சரி ரசதி, வார என்ன, அவர் மதிய சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வந்திருப்பாரு.
எக்க, அந்த முருங்கக்காய் கூட்டு
கொண்டு வரேம்மா. நீ எனக்கு ரசம்லாம் தந்திருக்க பத்தியா, நான் உனக்கு கூட்டு தராம எங்கே போயிட போறேன்னு சொல்லு.
ஆ ஆ ஆ.
அது எப்படி உனக்கு தருவேன்? 3 நாள் 4 நாள் ஆனாலும் சரி, அந்த கூட்டு சூடு பண்ணி சூடு பண்ணி நானே சாப்பிட்டுக்கிடுவேன்.
எக்க.
நம்ம பேசினது ஒரு வேளை கேட்டுட்டோ என்னம்மா?
எக்க, பாத்திரம் பத்திரம்க்க.
அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத ராசாத்தி. நம்ம வீட்டுக்கு வந்துட்டுனா ஒவ்வொரு பொருளும் வருஷக்கணக்கானாலும் நம்ம வீட்டில் தான் இருக்கும். அதாவது பயப்படாத, தொலையாமல் பத்திரமா வச்சுக்கிடுவேன்னு சொன்னேன்.
ஓ, அப்படி சொன்னீங்களா? சரிக்க.
சரி வாரேன்னே, நீ பார்த்துட்டு இருந்த வேலையை கண்டினியூ பண்ணு.
ஆ, எக்க, அந்த முருங்கக்காய் கூட்டு
கொண்டு வரேம்மா.
ஆ ஆ, அப்பன சரி, அப்பன சரி.
ஆ, மணக்க மணக்க ரசம், தொட்டுக்க முருங்கக்கா.
சிலுப்பட்டை முருங்கக்காய் கூட்டு கொண்டுட்டு வருமா? முருங்கக்காய் கூட்டு மட்டும் கொண்டுட்டு வரல, இனி ஒரு நாளும் ஒரு பொருளும் கொடுக்க கூடாது.